ஹாய், ஹலோ, வணக்கம். இது ஜீவன் மீடியா யூடியூப் சேனல் சார்பாக நான் உங்கள் அருண்குமார். இப்போது நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, இங்கே ஒகேனக்கல் அப்படிங்கிற ஒரு சுற்றுலாத்தலத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒகேனக்கல் சுற்றுலாத்தலத்தில் என்ன மாதிரியான இடங்கள் இருக்குது, எங்கெங்கெல்லாம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்ற நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இந்த ஒகேனக்கல் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா, தருமபுரி மாவட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட 43 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது தான் இந்த ஒகேனக்கல் சுற்றுலாத்தலம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சுற்றுலாத்தலம் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய மிகப்பெரிய ஒரு புகழ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காவேரி முத முத நம்முடைய ஊரில் சங்கமிக்கிற ஒரு இடமா இருக்குது. காவேரி முதல் தன்னுடைய அடியை எடுத்து வைக்கிற ஒரு இடமா இருக்குது. அது மாத்திரம் இல்லை, இங்கே என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா பாருங்கள், இங்கே படகு சவாரி, அதாவது இந்த ஒகேனக்கலுடைய மிக மிக பழமையான ரொம்பவும் சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கிற முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது படகு சவாரி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த படகு சவாரியுடைய கட்டணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு சார்பில் ஒரு பரிசலுக்கு 750 ரூபா வாங்குறாங்க. 4 + 1, அதாவது 4 பெரியவங்க ஒரு சின்ன குழந்தை சேர்த்து கிட்டத்தட்ட 750 ரூபா இதுக்கு வாங்குறாங்க. இதனுடைய நேரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரம் இதுக்கு அவங்க செலவு பண்ணுறாங்க. நம்மோடு கூட இந்த பரிசில் நிறைய அருவிகளை, நிறைய இடங்களை நமக்கு இதை சுற்றி காட்டுறாங்க. இந்த பரிசல் சவாரியை நான் தொடர்ந்து நம்ம அடுத்து நம்ம போக போகிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, பரிசல் சவாரி பக்கத்து அந்த பரிசல் சவாரி போகிற இடத்து பக்கத்தில் இருக்கிறது மசாஜ் சென்டர். இங்கே பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே, அதாவது ஒகேனக்கலுடைய அடுத்த சிறப்பு அம்சம்னு பார்த்தீங்கன்னா இந்த மசாஜ் சென்டர். இயற்கையாகவே இங்கே இருக்கவங்க இந்த மசாஜ் எண்ணெயினால் உங்களுடைய உடம்பு முழுவதும் மசாஜ் செஞ்சு உங்களுக்கு இருக்கிற சூட்டு, உங்களுக்கு இருக்கிற அந்த பிரச்சனைகள், டிப்ரெஷன் எல்லாத்தையும் எடுக்கிற மாதிரி இங்கே ஒரு மசாஜ் சென்டர் இங்கே பண்ணிகிட்ருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்க அதிகமாக கூட அதுக்கு வாங்கலை. ஒரு ஆளுக்கு மசாஜ் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 20 நிமிஷத்துல 20 நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு மசாஜ் பண்ணி விடுறாங்க. அதுக்கு 200 ரூபாய் அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. அவங்க சொல்கிற ஒரு முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மசாஜ் செஞ்சு முடித்த உடனேயுமே நீங்கள் குளிக்கக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் கழித்து தான் நீங்கள் தண்ணியில் குளிக்கணுன்றாங்க. ஏன்னா அந்த ஆயிலாம் ட்ரை ஆகி உள்ளே போனால் ஹீட்டெல்லாம் வெளியே வரும் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பை சொல்கிறாங்க. முக்கியமாக அதை நீங்கள் நோட் பண்ணிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா மசாஜ் சென்டருக்கு பக்கத்துலேயே அமைந்திருக்கிற மீன் வறுவல். இந்த மீன் வறுவலை பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே என்ன ஒரு சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாங்குகிற என்ன மீன் வாங்குறீங்களோ அங்கேயே அவங்கக்கிட்ட நீங்கள் அதை வறுவலாக பண்ணி கொடுக்க சொல்லலாம். அவங்க வறுவலாக அதை பண்ணி கொடுக்கறதுக்கு தனி சார்ஜ் மட்டும் வாங்கிக்கிறாங்க. அது இல்லாமல் நீங்கள் கொடுத்துட்டு போயிட்டீங்கன்னா, குளிச்சுட்டு நீங்கள் வந்த அப்புறம் சுட சுட மீன் குழம்பு சாப்பாடோட அந்த நீங்கள் கொடுத்த அந்த வறுத்த மீனோட நீங்கள் அருமையான ஒரு சாப்பாடை நீங்கள் முடிச்சுக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இங்கே கிட்டத்தட்ட அந்த ஒகேனக்கல்ல 8 இடங்களை நீங்கள் சுற்றி பார்க்க வேண்டியது இருக்குது. அது ஒவ்வொரு இடமும் நம்ம பார்ப்போம். முதலாவது பார்த்தீங்கன்னா தொங்கு பாலம். ரொம்பவும் பழமையான ரொம்பவும் புகழ்பெற்ற அந்த ஒகேனக்கலுடைய தொங்கு பாலம் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா சினி அருவி. கிட்டத்தட்ட அதிகமான கிளைமேக்ஸ் காட்சிகள் அந்த சினி அருவியில் எடுத்திருக்காங்க, பாடல்கள் எடுத்திருக்காங்க. அதனாலேயே அந்த இடத்துக்கு பேர் சினி அருவின்னு சொல்லப்பட்டிருக்குது. முக்கியமாக எனக்கு தெரிஞ்சு 90s பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை என்ற திரைப்படத்தில் அந்த கிளைமேக்ஸ் காட்சியில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அந்த ஃபைட் பண்ணுவார், அந்த ஒரு இடம். அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஐந்தருவி. ஐந்தருவியில் நிறைய பொதுமக்கள் குளிப்பதற்காக ரெண்டு பாகமாக பிரிச்சிருக்காங்க. ஒரு சைடு ஆண்களும் இன்னொரு சைடு பெண்களும் பாதுகாப்பான முறையில் குளிக்கிறது அரசாங்கம் அதை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அடுத்தது தொங்கு பாலம். நீங்கள் தொங்கு பாலம் ரொம்ப அருமையான ஒரு இடமா இருக்குது, மன்னிச்சுக்கோ. நாலாவது படகு சவாரி. அது அடுத்தது ஆரண்ய பூங்கா அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது, ஆரண்ய பூங்கா, அதை நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது முதலை பண்ணை, இங்கே விசேஷமாக முதலை பண்ணை அமைச்சிருக்காங்க. அதனை தொடர்ந்து ஏழாவது மீன் காட்சியகம், ஃபிஷ் சென்டர். நீங்கள் அக்வாரியத்தில் நீங்கள் நிறைய மீன்களை பார்க்கலாம், கலக்கலான மீன்களை. பிள்ளைங்களை, சின்ன பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகிறீங்க, அங்கே நல்லா நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ஒரு இடமா இருக்குது. ரெண்டாவது அதை ஒட்டின மாதிரியே இப்போ சுற்றுலாத்தலத்துக்கு வந்துட்டு ஒரு தெய்வீக பக்தி இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. இந்த ஒகேனக்கலை ஒட்டிய காவேரி அம்மன் கோயில் ஒன்று இருக்குது. அங்கே நீங்கள் போனீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த அம்மனை தரிசிக்கலாம். அந்த பக்தி மயத்தில் நீங்கள் அந்த முழுமையாக அந்த ஒகேனக்கல் அந்த சுற்றுலா அந்த தலத்தை ரசிச்சுட்டு அந்த காரியங்களை நீங்கள் பக்தியோடு முடிக்க அது ஏதுவாக இருக்கும். தொடர்ந்து ஒகேனக்கல்லோட இன்னும் நிறைய சிறப்புகள் தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்குது. நீங்கள் வாங்க, ஒகேனக்கல்லை நீங்கள் சுற்றி பாருங்கள், உங்கள் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்கள். வீக்கெண்ட்லேயோ இல்லை வீக் ஃபஸ்ட்லேயோ நீங்கள் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ இந்த ஒகேனக்கல்லை நீங்கள் சுற்றி பாருங்கள். ஓகே, ஸோ ஒகேனக்கல்லை குறித்து நம்ம நிறைய விஷயங்களை நம்ம பார்த்தோம். நீங்கள் வந்தீங்கன்னா இன்னும் கூட அதிகமான இடங்களை நீங்கள் பார்க்கலாம், ரசிக்கலாம். தொடர்ந்து இதை போன்ற நிறைய இடங்களை உங்களுக்கு அந்த வீடியோவாகவே கொடுத்து அதனுடைய சிறப்பு அம்சங்களை சொல்வதற்கு நாங்கள் ஜீவன் மீடியா யூடியூப் சேனல். அதில் இன்றைய செக்மெண்ட்டில் ஒகேனக்கலை குறித்து நாம் பார்த்தோம். உங்களிடமிருந்து நான் விடைபெறுவது அருண்குமார். நன்றி, வணக்கம், thank you.